ரெட் ஹாட் உடையில் janhvi kapoor hot போட்டோஷூட். sridevi யின் இரண்டு மகள்களும் தற்பொழுது சினிமாவில் மிக பிரபலமாகவும் பிஸியாகவும் நடித்து வருகிறார்கள். janhvi kapoor hot உடையில் தங்கை khushi கபூருடன் எடுத்துக்கொண்ட கிளாமர் புகைப்படங்கள் தற்பொழுது சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்குது. அந்த புகைப்படங்களை தான் இப்ப நீங்க நம்ம சேனல்ல பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த போட்டோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஆக்டருடைய போட்டோ ஷூட்ஸ்களை நம்மளோட சேனல்ல நீங்க பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம சேனல்ல சினிமா சம்பந்தமான எல்லா நியூஸ்களையும் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இந்த சேனலை நீங்க ஃபுல்லா போய் பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நாங்க போடுற வீடியோக்களெல்லாம் நீங்க உடனுக்குடனே பார்க்கலாம். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். Tata, bye bye, see you.